இது கிழங்கு. இது ஆட்டுமுட்டி கிழங்கு, கொடிவள்ளி கிழங்கு, வெத்தலை வள்ளி கிழங்கு, பெருவள்ளி கிழங்கு, இப்படி பல பேர் இருக்குது. ஊருக்கு ஒரு பேர் இருக்கலாம். இதோட இலையை பார்த்தோம்னா வெத்தலை மாதிரியே இருக்கும். இது கொத்து கொத்தாக கொடியில் இந்த கிழங்கு காய்க்கும். இந்த கிழங்கை விதைச்சி ஒரு 7-8 மாதத்தில் நம்ம கிழங்கு பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இது செடி பெரிய மரங்களில் இது படர்ந்து வளரக்கூடியது. இந்த கிழங்கு நீள அகலையும் இந்த ஆட்டு முட்டி போல் இருக்கிறனால அது ஆட்டு முட்டி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இது போல் கொத்து கொத்த சட சடையாக நல்லா காய்க்கும். இதனுடைய இலை வெத்தலை வடிவிலே இருக்கும். பாருங்கள், இந்த கிழங்குடைய அமைப்பை பாருங்கள். இந்த ஆட்டுக்கால் போலே இருக்கும். நல்ல உயரத்தில் நல்லா படர்ந்து வளரக்கூடியது. கிழங்கு நல்லா முத்துனதும் அதோடைய கொடி இது போல் காஞ்சி போயிடும். காஞ்சி போய் கிழங்கெல்லாம் இது காஞ்சி போன பிறகு இந்த முத்தின கிழங்கெல்லாம் தன்னால் கீழே விழுந்துடும். உழுவாத கிழங்கை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். கிழங்குடைய சைஸை பாருங்கள், இன்னும் பெருசாக முளைக்கும். பல வடிவிலையும் இந்த கிழங்கு காய்க்கும். இந்த கிழங்கு கொடியோட வேரில் வருடங்கள் ஆக ஆக அந்த வேரில் பெரிய கிழங்கு உருவாக்கிட்டே வரும். 2 வருடம் 3 வருடம் ஆகிட்டாக்கா அந்த கிழங்கை நம்ம தோண்டி எடுத்தோம்னா பெரிய கிழங்கா இருக்கும். அப்படியே எடுக்காமல் விட்டுட்டாக்கா கிழங்கு பருத்துக்கிட்டு இருக்கும். அதில் திரும்ப கொடி முளைச்சிக்கிட்டே வரும். கிழங்கு நல்லா முத்திட்டா அதுவே கீழே உழுவ ஆரம்பிச்சிடும். இது போல் நீளமாக இருக்கும். இன்னும் பெருசாக வளரும் இது.
இந்த கிழங்கை உடைச்சோம்னா மஞ்சளில் பச்சை கலந்த கலராக இருக்கும். அது நல்லா இதை சர்க்கரை போட்டு அவிச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கிழங்க சூப்பு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாரில் சாப்பிட்லாம், காய்கறி குழம்பு வச்சு சாப்பிட்லாம், கறி குழம்போட வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் எப்படி எப்படி இல்லாமல் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் ஒன்று, இதில் இனிப்பும் வாயும் அதிகமாக இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் சாப்பிட்டுக்கலாம். இந்த கிழங்கு இந்த கொடியில் பறித்தது தான்.